அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். உசூலு ஷாஷியினுடைய நாற்பத்து ஓராவது நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடத்தில் ஃபஸ்லுன் ஃபி முத்தஅல்லகாத்தின் நுசூஸ் என்கின்ற ஒரு புதிய தலையங்கத்தில் உள்ள விஷயங்களை இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் மற்றும் துன்யவியான பல்வேறு சேவைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். தங்களது மேலான நன்கொடைகளை எங்களுக்கு வழங்க விரும்பினால் இங்கே எங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் இங்கே கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஸ்கேன் செய்வதன் மூலமாகவும் தங்களது மேலான நன்கொடைகளை எங்களுக்கு வழங்கி உதவி செய்ய முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருஉலகத்திலும் பயன் தரக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் வாழிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உசூலு ஷாஷியினுடைய நாற்பத்து ஓராவது நாள் பாடத்தில் இன்றைய நாள் பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது நஸ்ஸின் வகைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் கடந்த பாடங்களை நாம் படித்திருந்தோம் என்றால் நமக்கு ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வரும். இமாம் உசூலு ஷாஷியினுடைய இமாம் நிலாமுத்தீன் ஷாஷி ரஹமத்துல்லாஹி அன்னவர்கள் தங்களுடைய கிதாபை ஆரம்பமாக குர்ஆனை பற்றிய ஆராய்ச்சியாகவும், அடுத்தது ஹதீஸை பற்றிய ஆராய்ச்சியாகவும், அடுத்து இஜ்மாவை பற்றிய ஆராய்ச்சியாகவும், அடுத்து கியாஸை பற்றிய ஆராய்ச்சியாகவும் நான்கு பங்குகளாக இந்த கிதாபை பிரித்து வைத்திருக்கிறார்கள். இதில் முதலாவது அல் பஹ்சுல் அவ்வல், குர்ஆனை பற்றிய ஆராய்ச்சியை நாம் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதில் முதல் மூன்று வகை விளக்கங்களை பற்றி நமக்கு சொல்லி முடித்திருக்கிறார்கள். முதலாவதாக இந்த கிதாபை தக்சீம் செய்தது, பிரித்து வைத்தது, ஒரு வார்த்தை அது வைக்கப்பட்டுள்ள அர்த்தத்தின் அடிப்படையில் எப்படியெல்லாம் அது இருக்கிறது என்பதை பற்றிய ஆராய்ச்சிகள் முடிந்தது. அடுத்ததாக அது பயன்படுத்தப்பட்டதினுடைய அடிப்படையில் இஸ்தியாமாலியான பயன்பாட்டிலான முறையில் அது எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றிய இரண்டாம் கட்ட ஆராய்ச்சிகளும் முடிந்தது. மூன்றாவதாக அந்த வார்த்தை வெளிப்படக்கூடிய அர்த்தம் லுஹூரியி, அதை வெளிப்படுவதின் அடிப்படையில் எப்படியெல்லாம் இருக்கிறது, பாகிராக, நஸ்ஸாக, முஹக்கமாக, அதே போன்று முஃபஸ்ஸராக, ஹஃபியாக, முஷ்கிலாக, முஜ்மலாக, முத்தஷாபிகளாக எப்படி ஒரு வார்த்தையின் அர்த்தம் அது வெளிப்படுகிறது என்பதின் அடிப்படையில் மூன்றாவது பங்கையும் நாம் முடித்திருந்தோம். அடுத்ததாக இப்பொழுது நமக்கு நஸ்ஸு ஒரு வார்த்தையின் அர்த்தம், அந்த வார்த்தை அந்த லஃப்லின் மூலம் ஒரு சட்டம் எடுக்கப்படுகிறது அல்லவா, அந்த வார்த்தையிலிருந்து எப்படி இந்த சட்டம் எடுக்கப்பட்டது, எந்த ரூபத்தில் எடுக்கப்பட்டது என்பதை பற்றிய ஆராய்ச்சிகள் தான் இந்த நான்காவது பங்கில் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிய இருக்கிறோம். ஒரு வார்த்தை குர்ஆனிலோ ஹதீஸிலோ வாழ்வியல் நடைமுறைகளிலோ ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த வார்த்தை எப்படி அது சட்டமாக மாறியது, அதனுடைய தெளிவு எப்படி இருக்கிறது என்பதை முஜ்தஹிதுகள் ஆராய்ந்து நமக்கு சட்டமாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த முறைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த நஸ்ஸினுடைய பாடத்தில் நாம் தெளிவாக கற்றுக்கொள்வோம். நஸ்ஸு நான்கு வகை இருக்கிறது. இபாரத்து நஸ்ஸு, இஷாரத்து நஸ்ஸு. அதை பற்றி அந்த முதல் இரண்டு வகைகளை பற்றி இந்த பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தாலா. இதற்கு அடுத்து தலாலத்து நஸ்ஸும் அதற்கு அடுத்து இக்திலாவுன் நஸ்ஸுமாக நான்கு வகைகள் இருக்கிறது. இந்த நான்கு வகைகளை பற்றி ஒவ்வொன்றையும் தெளிவாகவும் விளக்கமாகவும் குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்களின் மூலமாகவும் வாழ்வியல் நடைமுறை சான்றுகள் மூலமாகவும் நிலாமுத்தீனு ஷாஷி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு மிக தெளிவாக விளக்குவார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த பாடங்களை தொடர்ந்து பார்த்து பயன்பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் வாழிப்பானாக. வாருங்கள், நாம் பாடத்திற்குள்ளே செல்வோம். ஃபஸ்லுன் பிரிவு. நாம் ஏற்கனவே பழைய பாடங்களில் சொல்லியிருக்கிறோம். ஃபஸ்ல் என்றால் அதற்கு உள்ளே பல மசாயில்கள் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்லுன்
ஃபீ முத்தஅல்லகாத்தின் நுசூஸ்.
நஸ்ஸுகளோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதின் பற்றிய பிரிவாகும். நஸ்ஸுகள் என்றால் குர்ஆன் ஹதீசுகளில் வந்திருக்கக்கூடிய வெளிப்படையான வார்த்தைகள், அவைகள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியதின் விஷயங்கள். எப்படி ஒரு சட்டம் ஹுக்குமை இந்த நஸ்ஸுகளில் இருந்து தொடர்பாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் இந்த ஃபஸ்லில் தெரிந்து கொள்வோம்.
நஅனி பிஹா, அதை கொண்டு நாம் நாடுகிறோம். இபாரத்தன் நஸ்ஸி வ இஷாரத்தஹு வ தலாலத்தஹு வ இக்திலாஅஹு. அதாவது இபாரத்துன் நஸ்ஸு, இஷாரத்துன் நஸ்ஸு, தலாலத்துன் நஸ்ஸு, இன்னும் இக்திலாவுன் நஸ்ஸு, இந்த நான்கு வகையாக இருக்கும்.
ஆக நஸ்ஸுகள் நான்கு விதம். இபாரத்துன் நஸ்ஸு, இஷாரத்துன் நஸ்ஸு, தலாலத்துன் நஸ்ஸு, இக்திலாவுன் நஸ்ஸு. இந்த நான்கை வைத்து தான் சட்டம் எடுக்கக்கூடிய முஜ்தஹிதுகளும் இமாம் பெருமக்களும் சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். எந்த ஒரு சட்டத்தை நாம் எடுத்து பார்த்தாலும் அதற்கு ஆதாரமாக வந்திருக்கக்கூடிய குர்ஆனில் இருந்தும் ஹதீஸிலும் இருந்துள்ள ஆதாரங்கள் அவைகள் இந்த நான்கில் ஒன்றின் அடிப்படையில் தான் எடுக்கப்பட்டதாக இருக்கும். இவைகளை பற்றி தான் இன்ஷா அல்லாஹு தஆலா இந்த பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆரம்பமாக
அம்மா இபாரத்துன் நஸ்ஸி, இபாரத்துன் நஸ்ஸை பொறுத்தவரையில் பகுவ அந்த அதன் அதுவாகிறது மா ஒரு வார்த்தையாகும், சீக்கல் கலாமு ஒரு நஸ்ஸாகும், சீக்கல் கலாமு வார்த்தை கொண்டு வரப்பட்டிருக்கிறது, பேச்சு கொண்டு வரப்பட்டிருக்கிறது, லி அஜலிஹி அதனுடைய காரணத்திற்காக வேண்டி. அப்போ இபாரத்து நஸ் என்றால் எந்த ஒரு காரணத்திற்காகவே அந்த பேச்சு கொண்டு வரப்பட்டிருக்குமோ அதில் இருந்து சொல்லப்படக்கூடிய சட்டமாக இருக்கும். தெளிவாக புரியும். ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு பதிலாக அதனுடைய காரணத்திற்காகவே இந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. அப்ப டைரக்டாக அதிலிருந்து எடுக்கப்படக்கூடியதாக இருக்கும்.
வ உரீத பிஹி
அந்த கலாமை கொண்டு நாடப்படும், அந்த ஹுக்குமு நாடப்படும், நாட்டப்படியே, சுய நாட்டத்தின்படியே. அப்போ நாடக்கூடியதாகவே இருக்கும். அந்த கொண்டு வரப்பட்ட கலாமில் இருந்து எடுக்கக்கூடிய சட்டம் என்பது அதை நாடித்தான் அதை அந்த வார்த்தையை கொண்டு வந்திருப்பார்கள் என்பது தெளிவாகிறது. அம்மா இஷாரத்துன் நசி, இஷாரத்துன் நஸ்ஸை பொறுத்தவரையில் பகிய அதுவாகிறது மா ஒரு நஸ்ஸாகும், சபத்த அது தரிபட்டிருக்கிறது பி நலுமின் நஸ்ஸி,
நஸ்ஸின் கோர்வையை கொண்டு, அதாவது வாசகத்தின் நஸ்ஸினுடைய அந்த வாசகத்தை கொண்டு தரிபட்டிருக்கிறது. அந்த வாசக கோர்வையின் மூலமாக தரிபட்டிருக்கக்கூடியதுதான் இஷாரத்து நஸ் என்பதாகும். அப்ப இங்கே கோர்வை என்று சொன்னால் அந்த வாசகத்தின் கோர்வை கோர்வை என்று நாம் அர்த்தம் எடுக்க வேண்டும்.
இப்ப நமக்கு வேண்டிய வார்த்தைகள் அது அப்படியே ஒரு பிரச்சனை பிரச்சனைக்கு பதில் வந்திருக்குதுன்னு சொன்னா அது இபாரத்துன் நஸ், அந்த பிரச்சனைக்கான பதிலாக நேரடியாக வந்திருக்கும். இதை நாடித்தான் கஸ்தன், இதை நாடித்தான் அந்த வார்த்தையை கொண்டு வந்திருப்பார்கள், அது இபாரத்துன் நஸ்ஸாக இருக்கும். இஷாரத்துன் நஸ் என்றால் வெளிப்படையாக அதில் இருந்து நாம் எடுக்க மாட்டோம், மாறாக அந்த நஸ்ஸினுடைய கோர்வையை கொண்டு இந்த ஹுக்குமு தெரிபட்டிருக்கும். மின்கைரி ஜியாதத்தின், அதற்காக எக்ஸ்ட்ரா ஏதாவது உள்ள வருமான்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராவும் வராது. எந்தவித அதிகப்படுத்துதலும் இல்லாமல் அதே மாதிரிதான் வந்திருக்கும். ஆனா எந்தவித கூடுதலும் இருக்காது. ஆனால் அது அந்த நதுமை கொண்டு கோர்வையை கொண்டு தெரிபட்டிருக்குமே தவிர டைரக்டாக கிடைக்குமானா கிடைக்காது. அந்த வார்த்தையிலேயே இருக்கு பாத்தீங்களா, இஷாரத்துன் நஸ், அது சுட்டி காட்டுவதாக இருக்கும். நம்ம கொஞ்சம் ஆழமா தஅம்முல் செஞ்சு சிந்திச்சு பார்த்தால் அந்த விளக்கம் நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ முஜ்தஹிதுகள் இமாம் பெருமக்கள் அவர்களுடைய அந்த ஹுக்குமை எடுத்தது அந்த சீக்கல் கலாம் லி அஜலிஹியாக நேரடியாக இந்த சட்டத்திற்கு இந்த வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது என்று நேரடியாக இருக்கிறது என்றால் அது இபாரத்துன்னஸ், அந்த வாசகத்திலிருந்தே எடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இஷாரத்துன்னஸ் என்பது அப்ப நேரடியாக வாசகத்திலிருந்து எடுக்கப்படாது, அந்த கோர்வையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அதற்காக வேறு ஒரு வார்த்தைகள் சேர்க்கப்படுகிறதா என்றால் எந்த வார்த்தையும் அதனோடு சேர்க்கப்படாது.
வகுவ கைரு லாஹிரின், எந்த நிலைமையில் வகுவ அந்த இவ்வா இஷாரத்து நஸ் என்பதாகிறது கைரு லாஹிரின் வெளிப்படையாக இருக்காது. மின் குல்லி வஜிகின் எல்லா முறைகளில் இருந்தும். நம்ம இபாரத்து நசுக்கு இஷாரத்து நசுக்குள்ள வித்தியாசம் இதுதான். அங்கேயும் ரெண்டு வார்த்தை வந்திருந்தா இங்கேயும் ரெண்டு வார்த்தை தான் வந்திருக்கும். ஆனால் அங்கே அந்த பிரச்சனைக்கு பதிலாக நாடி அதை கொண்டு வந்திருப்பார்கள், இங்கே நாடி கொண்டு வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இதை நாம் ஆழ்ந்து சிந்திப்பதின் மூலமாக நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். எல்லா அந்த இபாரத்து நசை போல வெளிப்படையாக எல்லா முறைகளிலும் இது வெளிப்படையாக இருக்காது. வலா சீக்கல் கலாமுல் யஜலிஹி, இந்த இந்த ஹுக்குமுக்காக அதை கொண்டு வந்திருக்கவும் மாட்டார்கள். இப்ப நமக்கு என்ன சட்டம் வேணுமோ அந்த சட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சட்டத்துக்கு தோதுவா ஒரு ஹுக்குமுக்கு தோதுவாக ஒரு கவுல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றால் அது இபாரத்து நஸ் டைரக்டாக நமக்கு கிடைக்கும். ஆனால் இஷாரத்து நஸ் என்பது டைரக்டாக கிடைக்காது, சுட்டிக்காட்டுதல் மூலமாக கிடைக்கும். இது அதுக்காகவும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, தெளிவா புரியக்கூடியதாகவும் இருக்காது. ஆனால் எந்தவித எக்ஸ்ட்ரா ஜியாதத்தும் இல்லாமல் அந்த கோர்வையை கொண்டே நாம் சிந்திப்பதின் மூலமாக இது வேறு ஒன்றை அர்த்தத்தை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு ஈது பெருநாள் தொழுகைக்காக ஈது பெருநாளுடைய நாளில் நாம் எல்லாம் பிறையை தேடுகிறோம். பிறையை தேடும் பொழுது அந்த பிறையை வானத்தில் ஒருவர் கண்டுபிடிக்கிறார். இவர் எந்த நாட்டத்தில் பிறையை, அப்பொழுது அவருக்கு ஒரு சந்திரனுடைய பிறை தென்படுகிறது. இது வந்து இபாரத்து நஸ்ஸுக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். அதாவது அந்த பிறையை அவர் நாட்டப்படி தேடி அதற்காகவே கண்டுபிடித்து அதன் மூலமாகவே அந்த ஹுக்குமு செய்யப்படுகிறது. இது அதை நாடி அதுக்காகவே செஞ்சது, அதுக்காகவே பார்த்தது என்பது இபாரத்து நஸ். அந்த சந்திர பிறையை தேடியது. அந்த சந்திர பிறையை பார்க்கும் பொழுது பக்கத்தில் நிறைய நட்சத்திரங்கள் நமக்கு தெரியும். நாம் அதை நாடி நாம் அந்த நட்சத்திரத்தை பார்க்கவில்லை. நாம் நாடியது சந்திர பிறையைத்தான். ஆனால் அந்த பிறை தெரியும் பொழுது பக்கத்தில் நட்சத்திரங்கள் தெரிவது என்பது அது இஷாரத்து நசி என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அமையும் என்று இமாம் பெருமக்கள் ஷரகுகளில் சொல்கிறார்கள். நாம் அந்த நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும் என்பதற்கு என்று நாம் நாடி பார்க்கவில்லை. அது நம்முடைய கஸ்து நாட்டமும் கிடையாது. அதற்காக வேண்டி நாம் நம்முடைய பார்வையை செலுத்தவும் இல்லை. அதே நேரத்தில் அந்த நட்சத்திரங்கள் நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. எதனால்? நாம் பிறையை பார்ப்பதின் மூலமாகவே நட்சத்திரம் நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. எதுக்காக வேண்டி அந்த ஹுக்கும் அடிப்படையில் இருக்கிறதோ அது இபாரத்து நஸ்ஸாகவும், அது இல்லாமல் நமக்கு அதை பார்ப்பதின் மூலமாக அதை சிந்திப்பதின் மூலமாக வேறு ஒன்று கிடைக்கிறது என்றால் அது இஷாரத்து நஸ்ஸாகவும் இருக்கிறது. ஆக இபாரத்து நஸ்ஸு இஷாரத்து நஸ்ஸுடைய தரீஃப்களை நாம் தெளிவாக ஆரம்பத்தில் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
அவ்வாறு அந்த இஷாரத்து நஸ்ஸின் மூலமாக தரிப்படக்கூடிய சட்டத்தை உசூலுல் ஃபிக்ஹில் இமாம்கள் சொல்வது அல் ஹுக்குமு சாபித்து பி இஷாரத்தின் நஸ்ஸி என்று ஒரு தனி இஸ்திலாகே இருக்கிறது, தனி வழக்கு சொல்லே இருக்கிறது. அவ்வாறு இஷாரத்தின் மூலமாக டைரக்டா கிடைச்சா நம்ம தான் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அப்படி டைரக்டாக கிடைக்காமல் இஷாரத்து மூலமாக தஅம்முல் இஜ்திஹாது செய்வதன் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த ஹுக்குமுகளை அல் ஹுக்குமு சாபித்து பி இஷாரத்தின் நஸ்ஸி என்று தனியான ஒரு வார்த்தையை கொண்டே ஹனஃபி மதுஹபில் சொல்லுவார்கள். இமாம் பஸ்தவி ரஹ்மத்துல்லாஹி என்பவருடைய கிதாபுகளை நாம் ஆராயும் பொழுதும், இமாம் முல்லாஜீவன் ரஹ்மத்துல்லாஹி என்பவருடைய கிதாபுகளை நாம் முத்தாலா செய்யும் பொழுதும் இந்த வார்த்தைகளை நம்மால் பல இடங்களிலும் காணக்கூடியதாக காண முடியும். பாருங்க, மிசாலுகு இந்த இரண்டிற்கும் சேர்த்து ஒரே உதாரணத்தை முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொண்டு வந்துருவார்கள். மிசாலுகு இந்த இபாரத்து நஸ்ஸு இஷாரத்து நஸ்ஸு இவைகளினுடைய நஸ்ஸினுடைய உதாரணமாகிறது. பி கவுலிஹி தஆலா, உயர்ந்தோனாகிய அல்லாஹு தஆலாவுடைய கவுலில் இருக்கக்கூடியதை போன்றாகும். என்ன அந்த கவுல்? லில் ஃபுகராஇ அல் முஹாஜிரீன அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் அல் ஆயா, சூரத்துல் ஹஷ்ர் எட்டாவது ஆயத். சூரத்துல் ஹஷ்ருடைய எட்டாவது ஆயத்தில் வருகிறது, கனிமத்து பொருள் யாருக்கு சொந்தம் என்றால் ஏழைகளான தங்களுடைய ஊர்களை விட்டும் ஹிஜ்ரத்து செய்து வந்த அவர்களுக்கு சொந்தமாகும். எப்படிப்பட்ட முஹாஜிர்கள்? உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம், அவர்களுடைய நாடுகள் வீடுகளை விட்டும் வெளியேற்றப்பட்டார்களே, அப்படிப்பட்ட அந்த முஹாஜிர்களுக்கு, ஏழைகளான முஹாஜிர்களுக்கு கனிமத்து என்பது சொந்தமாக இருக்கும் என்று இந்த ஆயத்து வருகிறது. இப்போ நம்ம இந்த இபாரத்து நஸையும் இஷாரத்து நஸையும் கொஞ்சம் மனசுக்கு திரும்பி கொண்டு வரணும். என்ன இபாரத்து நஸ் என்றால் என்ன? அந்த காரியம் அதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கும், அதுதான். இப்ப கனிமத்து யாருக்கு சொந்தம் என்று கேள்வி வரும் பொழுது அதில் கலந்து கொண்ட ஏழைகளான முஹாஜிர்களுக்கு சொந்தமா இல்லையா என்ற கேள்வி வரும் பொழுது லில் ஃபுகராயில் முஹாஜிரீன் அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம், கனிமத்து என்பது அது முஹாஜிர்களுக்கு சொந்தம்தான் என்று பதில் வருகிறது. இதுதான் இபாரத்து நஸ் என்பார்கள். கனிமத்து முஹாஜிர்களுக்கு சொந்தம் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு பதிலாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஏழைகளான அந்த முஹாஜிர்கள் தங்களுடைய ஊரை விட்டும் நாடுகள் வீடுகளை விட்டும் விரட்டப்பட்டார்களே, வெளியேற்றப்பட்டார்களே, அந்த முஹாஜிர்களுக்கு அந்த கனிமத்து என்பது சொந்தமாகும் என்ற பதில் வருகிறது என்றால், இப்போ எது நமக்கு தேவையோ அதுக்கே நமக்கு பதிலாக வருது. எது நாம் நாடி கஸ்தன் கொண்டு வந்திரு அல்லாஹு தாலா கஸ்தன் நாடி கொண்டு வந்தது என்னது? கனிமத் என்பது முஹாஜிர்களுக்கு சொந்தம் என்பதின் மீது. இதுதான் இபாரத்து நஸ், டைரக்டா ஆன்சராக இருக்கும். அதை நாடி கொண்டு வரப்பட்டிருக்கும், எல்லா புறங்களிலும் மிக தெளிவானதாக இருக்கும். கனிமத்து யாருக்கு சொந்தம் என்கின்ற கேள்வியில் ஃபுகராயில் முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜு மின் தியாரிஹிம், அவர்கள் முஹாஜிர்கள், ஏழைகளான அந்த முஹாஜிர்களுக்கு அந்த கனிமத்து சொந்தமாகும் என்று சூரத்துல் ஹஷ்ருடைய எட்டாவது ஆயத்தில் வருகிறது. பாருங்க, இன்னஹு சீக, இந்த ஆயத்து கொண்டு வரப்பட்டது லி பயானி இஸ்திஹ்காக்கில் கனீமத்தி, கனீமத்து சொந்தம், யாருக்கு சொந்தம், கனீமத்து சொந்தம் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்டது. முஹாஜிர்களுக்கு கனீமத்து சொந்தம் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது. ஃபசார நஸ், இப்பொழுது நஸ்ஸாக ஆகிவிட்டது, தெளிவானதாக ஆகிவிட்டது. ஃபீ தாலிக, அந்த விஷயத்தில், வகது சபத்த ஃபக்கு, வகது சபத்த ஃபக்ருவும், அவருடைய ஏழ்மை தன்மையும் இந்த ஆயத்திலிருந்து தெரிபட்டிருக்கிறது. பாருங்க, லில் ஃபுகராயில் முஹாஜிரீன், ஏழைகளான முஹாஜிர்கள். வகது சபத்த, இன்னும் தரிபட்டிருக்கிறது, ஃபக்ருஹும், அவர்களுடைய ஏழ்மைத்தனம் வறுமைத்தனம் தரிபட்டிருக்கிறது. பி நதுமின் நஸ்ஸி, இந்த நஸ்ஸினுடைய குர்ஆனுடைய ஆயத்தினுடைய அந்த கோர்வையை கொண்டு நமக்கு விளங்க முடிகிறது. லில் ஃபுகராயி, ஏழைகளுக்கு சொந்தம். எப்படிப்பட்ட ஏழைகள்? அல் முஹாஜிரீன, தங்களுடைய ஊர்களை விட்டும் நாடுகளை விட்டும் ஹிஜ்ரத்து செய்து வந்தார்களே, அப்படிப்பட்ட முஹாஜிர்களான ஏழைகளுக்கு சொந்தம். முஹாஜிர்களுக்கு சொந்தம்ங்கிறது நமக்கான பதில். அது இபாரத்துன் நஸ். அந்த நதுமில் பார்க்கும் பொழுது லில் ஃபுகரா, ஏழைகளான முஹாஜிர்கள் என்று ஒரு வார்த்தை இங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ வகது சபத்த ஃபக்ருஹும், அவர்கள் ஏழைகள் என்பது தெரிபட்டிருக்கிறது. நதுமின் நஸ்ஸி, இந்த நஸ்ஸினுடைய கோர்வையை கொண்டு, ஃபகான, அப்பொழுது அந்த நஸ் ஆகிவிட்டது இஷாரத்தன், சுட்டி காட்டுவதாக, இலா ஒன்றின் பக்கம், அன்ன இஸ்தீலா அல் காஃபிரி அலா மாலில் முஸ்லிமி சபபுன் லி சுபூத்தில் மில்கில் காஃபிரி. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இமாம்கள் எந்த அளவிற்கு ஆழமாக இதில் யோசித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இப்போ என்ன சொல்றாங்க, முஹாஜிர்கள் ஏழைகள் அப்படின்னு வந்துருச்சு. முஹாஜிர்கள் ஏழைகள் ஆகணும்னா அவங்க மக்காவில் ஏழைகளாக இருந்தாங்களான்னு பார்த்தா இல்லை. பெரும் பெரும் பணக்காரங்களாக, ஆடை அணிகலன்கள், மாட மாளிகைகளில் சுகபோகமாக வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். அதே நேரத்தில் பட்டாடைகள் உடுத்தி பட்டு கோட்டைகளிலே வாழ்ந்தவர்கள் முஹாஜிர்களான சஹாபாக்கள். ஆனால் அனைத்தையும் மதீனாவில் விட்டுவிட்டு, மக்காவில் விட்டுவிட்டு மதீனாவிற்கு எந்தவித பொருட்களும் இல்லாமல் அனைத்தையும் மதீனா மக்காவில் விட்டுவிட்டு மதீனாவிற்கு வந்தார்கள். இப்பொழுது இந்த பொருட்களை எல்லாம் அந்த காபிர்கள் மக்கா குறைஷிகள் அவர்கள் மீது மிகைத்த வண்ணமாக வாலிபானவர்களாக அவைகளை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டார்கள். அவருடைய பணங்கள், அவருடைய பொருட்கள், அவருடைய அடிமைகள் என்று அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் இந்த காபிர்கள் சுரண்டி விட்டார்கள். இப்பொழுது இந்த பொருட்கள் யாருக்கு சொந்தம்?
இதுதான் இங்க கேள்வி. இப்போ மக்காவில் விட்டு விட்டு வந்த அந்த பொருட்கள், அடிமைகள், அந்த உயிரினங்கள், அந்த வீடுகள், விளை நிலங்கள், இவைகள் எல்லாம் யாருக்கு சொந்தம் என்றால், எப்பொழுது முஸ்லிம்களின் மீது இந்த காபிர்கள் காலிபாகி அவர்களை அவருடைய ஊர்களை விட்டும் விரட்டி அடித்து அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்து விட்டார்களோ, அதற்கு பிறகு இஸ்லாம் அல்லாத நாட்டில் தாருல் ஹர்பில் அந்த பொருட்கள், ஒரு முஸ்லிமுடைய பொருட்கள் கொண்டு சேர்க்கப்படும் என்றால் அதற்கு அதை வைத்திருக்கக்கூடிய காபிரே அதனுடைய உரிமையாளனாக ஆகுவார். முஸ்லிமுடைய கரங்களில் இருந்து அந்த சொத்துக்கள் போகக்கூடியதாக இருக்கும் என்பது ஹனஃபி மதுஹபினுடைய மசாயில். காரணம், இவர்கள் எல்லோரும் ஏழைகளாக ஆகிவிட்டார்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் இவர்களுக்கே சொந்தம் என்றால் இந்த முஹாஜிர்கள் ஏழைகள் என்ற வார்த்தையை கொண்டு இங்கே பிரயோகப்படுத்தப்பட்டிருக்க கூடாது. எப்பொழுது அல்லாஹு தாலா பணக்காரர்களான முஹாஜிர்களை ஏழைகள் என்று சொன்னானோ அப்பொழுதே நமக்கு தெரிய வருகிறது, அந்த பணக்காரர்களுடைய சொத்துக்கள், உடைமைகள், உயிரினங்கள், வீடுகள், விளைநிலங்கள், வயல்கள் எல்லாம் அந்த காஃபர்களுடைய கரங்களுக்கு சொத்தாக மாறி போய் இவர்கள் ஒன்றுமில்லாத ஃபகீர்களாக ஆகிவிட்டார்கள் என்பது நமக்கு விளங்க வருகிறது. பக்கான இஷாரத்தன், இது சுட்டி காட்டுவதாக ஆகியிருக்கிறது. எது? அல் ஃபுகரா, இந்த ஏழைகள் என்று சொன்ன வார்த்தை சுட்டி காட்டுவதாக ஆகியிருக்கிறது. எதன் பக்கம்? இலா அன்ன இஸ்தீலா அல் காஃபிரி, காஃபிர்கள் மிகைத்தது, நிச்சயமா காஃபிர்கள் முஸ்லிம்களை மிகைத்தது என்பதாகிறது. அலா மாலில் முஸ்லிம், முஸ்லிம்களினுடைய பணங்கள், உடைமைகள், சொத்துக்களின் மீது காஃபிர்கள் கலபத்தாக காலிபாக ஆனது என்பது சபபுன், அது காரணமாக அமையும். லி சுபூத்தில் மில்கி லில் காஃபிர், அந்த காஃபிர்களுக்கே இந்த முஸ்லிம்களுடைய சொத்துக்களினுடைய அதிகாரங்கள் சரிபட்டு விட்டது என்பதினுடைய சபபாகும். இதான் நம்ம ஹனஃபி மதுஹபிலையும் சொல்வது. ஒரு முஸ்லிமுடைய சொத்துக்கள் ஹிஜ்ரத்து செய்து அவர் வேறு நாட்டிற்கு வந்து அந்த முஸ்லிமுடைய சொத்துக்கள் தாருல் ஹர்பில் சேர்க்கப்படுகிறது என்றால் அந்த தா அந்த பொருட்கள், உடைமைகள், சொத்துக்கள் எல்லாம் காஃபிர்களுக்கு சொந்தமாகும். எப்படி அல்லாஹு தாலா லில் ஃபுகராயி அல் முஹாஜிரீன், ஏழைகளான முஹாஜிர்கள் என்று சொன்னானோ அதனுடைய அர்த்தம் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அவருடைய கையை விட்டும் நீங்கி அந்த காஃபிர்களுடைய கைகளுக்கு போய்விட்டது என்பது அர்த்தம். இது காரணம், லவ் கானத்தில் அம்வாலு பாக்கியத்தன், அந்த சொத்துக்கள் ஆகியிருந்தால், எவ்வாறு ஆகியிருந்தால் பாக்கியத்தன் அலா மில்கிஹிம், அந்த முஹாஜிர்களுடைய உடைமையிலேயே சொத்தின் மீதே ஆகி பாக்கியாக ஆகியிருந்தால் லா யஸ்புத்து ஃபக்ருஹும், அவர்களுடைய ஏழ்மை தன்மை என்பது தரிப்படாதே. எப்பொழுது அல்லாஹ் தஆலா இவர்களை ஏழைகள் என்று சொன்னானோ அப்பொழுதே நமக்கு தெளிவாகிவிட்டது, இவர்களிடம் எந்த சொத்தும் இல்லை. சொத்துக்கள் இருந்தால் இவர்களை எப்படி குர்ஆனில் ஏழைகள் என்று வர்ணித்திருக்க முடியும்? எனவே லில் ஃபுகராயில் முஹாஜிரின் என்று சொன்னதின் மூலம் இவர்கள் ஏழைகள் என்பது தெளிவாகிறது. ஏழைகள் என்றால் இவருடைய சொத்துக்கள் எல்லாம் இவர்களுடைய கைகளிலிருந்து போய்விட்டது. போனது மாத்திரம் அல்லாமல் இவருடைய சொத்துக்கள் எல்லாம் அந்த காபிர்களுக்கு சொந்தமாகிவிட்டது என்பது நமக்கு தெளிவாகிறது.
வயுஹர்ரஜு மின்ஹு அல் ஹுக்குமு ஃபி மஸ்அலத்தில் இஸ்தீலா. அப்ப இந்த ஆயத்தில் இருந்து ஆதாரம் வெளியேற்றப்படும், ஆதாரம் பிடிக்கப்படும். அல் ஹுக்குமு ஃபி மஸ்அலத்தில் இஸ்தீலா, அந்த காஃபிர்கள் காலிபாகி விட்டார்கள், மிகைத்து விட்டார்கள் என்பதனுடைய மஸ்அலாக்கினுடைய ஹுக்குமுகள் இந்த ஆயத்திலிருந்து வெளியேற்றப்படும். வ ஹுக்குமு, இன்னும் ஒரு சட்டமும் வெளியேற்றப்படும். சுபூத்தில் மில்கி லித்தாஜிரி பிஷ்ராஇ,
வாங்குவதை கொண்டு,
வியாபாரத்தை கொண்டு ஒரு தாஜிர், ஒரு வியாபாரிக்கு அதனுடைய மில்கியத்து சுபூத்தாகும் என்ற ஹுக்கும் வெளியாகும். முஸ்லிம்களுடைய முஹாஜிருடைய சொத்துக்கள் எல்லாம் அந்த காஃபிருடைய சொத்துக்களாக மாறிவிட்டது. எப்பொழுது அவருடைய சொத்துக்களாக அது மாறிவிட்டதோ அதை அவர்கள் விற்பனை ஒரு தாஜிருக்கு, ஒரு வியாபாரிக்கு விற்பனை செய்கிறார்கள் என்றால் அந்த மில்கியத்து அந்த தாஜிருக்கு சுபூத்தாகும் என்கின்ற ஹுக்குமும் இதில் இருந்தே எடுக்கப்படுகிறது. பாருங்க, எப்பொழுது அந்த சொத்துக்களை ஷிரா விற்பனையின் மூலமாக ஒரு தாஜிர் பெற்றுக்கொள்கிறானோ அப்பொழுது அந்த உடைமைகள், விளைநிலங்கள், உயிரினங்கள், அடிமைகள், சொத்துக்களினுடைய உரிமை என்பது சுபூத்தாகும். யாரிடம் இருந்து? இந்த சஹாபிகளிடம் இருந்து, அந்த சாரி மின்ஹுமினுடைய அந்த ஹும்மு குஃபார்கள், அயல் குஃபார், இந்த காஃபர்களிடமிருந்து அந்த சொத்துக்கள் எல்லாம் இப்பொழுது கைமாறி அந்த தாஜிர் வியாபாரிக்கு செல்லும். தசர்ருஃபாத்திஹி, இன்னும் அதன் தசர்ருஃபாத்துகு, இன்னும் அதனுடைய தசர்ருஃபாத்துகள், அதை பயன்படுத்துவது, அந்த அடிமைகளை அவர் பயன்படுத்துவது, ஹிதுமத்து வாங்குவது, பெண்ணடிமைகளை வத்துகு செய்வது, அதை போன்று அதை ஹிபத்தாக கொடுப்பது, அதை வியாபாரம் செய்வது என்று எல்லா உரிமைகளும், அதை பயன்படுத்தக்கூடிய எல்லா உரிமைகளும் அந்த தாஜிருக்கு கிடைக்கும். மினல் பைஇ, வியாபாரம் செய்வதிலிருந்தும், வல் ஹிபத்தி, பரிசாக கொடுப்பதிலிருந்தும், வல் ஏத்தாக்கி, அடிமையை உரிமையிடுவதிலிருந்தும் எல்லா உரிமைகளும் எப்படி முஸ்லிம்களிடமிருந்து அந்த காஃபர்களுக்கு சென்றதோ அந்த காஃபர்கள் விற்பனையின் மூலமாக இப்பொழுது இந்த தாஜிருக்கு அது சென்றுவிடும். இன்னும் பாருங்க, ஹுக்குமு சுபூத்தில் இஸ்திக்னாமி,
இன்னும் அவர்களினுடைய அந்த பொருட்கள் கனீமத்தாக மாறுவதின் கனீமத்தாக மாறி அவைகள் கனீமத்தாக தரிப்படுவதின் சட்டமும்.
இப்போ திரும்பவும் அந்த காஃபர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் போர் நடக்குது. இந்த காஃபர்கள் முஸ்லிம்களினுடைய அந்த சொத்துக்களை கொண்டே திரும்ப ஒரு வாளோ ஒரு கேடயத்தையோ ஒரு ஒட்டகத்தையோ கொண்டு வந்து அந்த காஃபர்கள் முஸ்லிம்களோடு போரிட்டு தோற்று போகிறார்கள். இப்பொழுது கனிமத்தாக அந்த சொத்து வருகிறது என்றால் இது எல்லா முஸ்லிம்களுக்குமான கனிமத்து சொத்தாக கருதப்படுமே தவிர அந்த ஒட்டகம் யாருக்கு சொந்தமாக அந்த காலத்தில் முற்காலத்தில் இருந்ததோ அவருக்கு சொந்தமாகாது. எனவே அது அவங்க இவங்க கையில இருந்து அவங்க கைக்கு போயிடுச்சு, திரும்பியும் அது வருதுன்னு சொன்னா அது கனிமத்தாக எல்லா முஸ்லிம்களுக்கும் சொந்தமாகும். ஹுக்குமு சுபூத்தில் இஸ்திக்னாம்.
அது கனிமத்தாக ஆகுவது கழிப்படுவதனுடைய ஹுக்குமும் இந்த ஆயத்திலிருந்து கிடைக்கும். சுபூத்தில் மில்கி லில் காசி, இன்னும் ஒரு போராளி போர் செய்யக்கூடிய வீரனுக்கு இதனுடைய மில்கியத்து சுபூத்தாகும் என்கின்ற சட்டமும், அவ்வாறு போர் செய்து அந்த ஒட்டகமோ அந்த போர் ஆயுதங்களோ ஒரு போராளிக்கு கனிமத்தில் கிடைக்கிறது என்றால் அது அந்த போராளிக்குத்தான் சொந்தமாகும், இந்த ஒரிஜினல் ஓனருக்கு அது சொந்தமாக ஆகாது.
அஜிசில் மாலிகி
அன் இன்திசாஇஹி வ அஜிசுல் மாலிக், அதனுடைய முந்தைய ஓனர் அதனுடைய எஜமான் இயலாமையில் ஆகுவதும், எதை தொட்டும் அன் இன்திசாஇஹி அதை
அவர்களின் அந்த பழைய பொருட்களை, அவர்களுக்கு சொந்தமாக இருந்த அந்த பழைய பொருட்களை அந்த காசியிடம் இருந்து, போராளியிடம் இருந்து வாங்கிக் கொள்வது.
அவரிடம் இருந்து, இந்த காசியிடம் இருந்து, போராளியிடம் இருந்து இன்திசா வாங்கிக் கொள்வது, உருவிக் கொள்வது இது சாத்தியம் கிடையாது. இப்ப முஹாஜிர்கிட்ட இருந்து மக்கா காஃபிர்களுக்கு போச்சு, காஃபிர்கள் திரும்ப பத்ரு போர்க்களத்துல தோத்து அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் திரும்ப முஸ்லிம்களை கனிமத்தா கிடைச்சாலும் இப்பொழுது மூமின்களுக்கு மத்தியில் கிறிஸ்தும தக்சீம் செய்யப்பட்டு பங்கு வைக்கப்படும். யாருடைய உரிமையில் அது போகிறதோ அது அவருக்குத்தான் சொந்தம். அவருடைய கையில் இருக்கும் பொழுது இல்லை இது என்னுடைய ஒட்டகம், நான் தான் இதை மக்காவில் இருந்த பொழுது வைத்திருந்தேன் என்று இன்திசாகு அதை வாங்கிக் கொள்வது, கலட்டிக் கொள்வது, உருவிக் கொள்வது என்பது சாத்தியமில்லை, இயலாமையிலாகும். மின் எதிகி அந்த காசியினுடைய கையில்களிலிருந்து வாங்கவும் முடியாது. தஃப்ரீஆத்தி இன்னும் அதனுடைய வகைகள் அனைத்தும், வகைகள் என்றால் அதை வர்த்தக செய்வதும் அதை விபத்து கொடுப்பதும், அல்லது இந்த காசி அந்த பொருளை என்ன செய்து விட்டார், ஆஹ் அழித்து விட்டார், இவருடைய கைகளுக்கு வந்த பிறகு அந்த ஒட்டகமோ அல்லது அந்த போர் ஆயுதங்கள் அழிந்து விட்டது, ஒட்டகம் செத்து விட்டது, அடிமை பெண் இறந்து விட்டார் என்றால் அதற்கெல்லாம் இந்த கதீமான ஒரிஜினல் பழைய ஓனர் என்பவர் அவர் எந்தவித நஷ்ட ஈடையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் பல்வேறு ஆயத்துக்களை குறித்து மிக தெளிவாக விளக்க இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹு தாலா நாம் அடுத்தடுத்த பாடங்களில் இதனுடைய விளக்கங்களை இன்னும் சுவாரஸ்யமான பல உதாரணங்கள் இங்கே வர இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்க சட்ட திட்டங்களை தெளிவாக புரிந்து கொண்டு இமாம்கள் காட்டி தந்த பாதையில் நிலையாக நிற்கக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்பாலிப்பானாக என்று கூறி இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.